காலச்சக்கரத்துல 6வது ராசியா இருக்கக்கூடியதான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே கூச்ச சுபாவங்கிறது உங்ககிட்ட அதிகமா இருக்கும். எதையுமே அதை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். நடுத்தரமான உயரம், அழகு, இது எல்லாமே உங்களுக்கு இயற்கையான சொத்து. கோபங்கிறது வராது. ஆனா வந்தா ஒரு சில வார்த்தையிலேயே உடனே பேச்சை நிறுத்திக்குவீங்க. அடி மேல அடி எடுத்து வைக்கிற பழக்கங்கிறது உங்ககிட்ட இருக்கும். நீண்ட ஆயுள்ங்கிறது உங்ககிட்ட இருக்குது. சகிப்பு தன்மை அதிகம் இருக்கும். விட்டு கொடுத்து போகிற தன்மை இருக்கும். செல்வாக்கான குடும்பத்திலையும் வறுமையான குடும்பத்துல பிறந்திருந்தாலுமே எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி வாழ பழகுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவுங்கிறது தாமரை இலை மாதிரி தான் ஒரு சில பேருக்கு இருக்கும். நடுநிலைப்படுத்தி பழகி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உலக விஷயம் எல்லாத்துலயுமே தெரிஞ்சிருக்கிறதுல ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கை முழுவதும் எந்த மாதிரி பலனை தொடர்ந்து பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பலவிதமான பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு ஜோதிட ரீதியா நம்ம தீர்வு காண்றது மூலமா அதுல ஒரு தெளிவும் ஒரு தீர்வும் காண முடியும். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு பேசுறது மூலமாகவும் நம்ம வாழ்க்கையில ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய பொருளாதாரங்கிறது சிறப்பு கூடியதாக தான் இருக்கும். தந்தவளை சொத்து, ஆசி இது எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்கும். உங்களுடைய குடும்பம் ஒரு சில பேருக்கு தாமதமாக தான் கிடைக்கும். உங்கள குடும்பம் அமைஞ்ச பின்னாடி மற்ற நபர்களோட உறவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதாவது மற்றவங்களோட நட்புங்கிறது உங்க திருமணத்துக்கு பின்னாடி தான் அதிகமா இருக்கும். மறைமுக குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்பே இருக்குது. தந்தையிடம் உதவி பெறக்கூடிய வாழும் வர உங்க உயர்வுங்கிறது ஏற்படும். அதாவது உங்க வாழ்க்கையில பெரும்பாலும் தந்தையிடமிருந்து உதவி பெறக்கூடிய வகையில தான் இருக்கும். தந்தைக்கு பின்னாடி அவரோட சொத்துக்கள் அவரின் மூலமா உங்களுக்கு இலக்கு நேர்படக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். உடன்பிறப்பு மூலமா ஒரு சிலர் ஏமாற்றம் அடையக்கூடிய நிலைமை ஏற்படும். மகிழ்ச்சியா இருக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு உலக செய்தி எல்லாமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஆசை இருக்கும். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு முடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதே மாதிரி செஞ்சும் காட்டுவீங்க. எவ்வளவுதான் படிச்சு இருந்தாலுமே அகம்பாவங்கிறது உங்ககிட்ட இருக்காது. மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா முன்னாடி ஆளா வந்து நிற்பீங்க. உறவினர்கள் மூலமா தொல்லைகள் வந்து உங்க வாழ்க்கையில அடிக்கடி இருக்கும். ஆனா எதிரிகள் வந்து இருக்க மாட்டாங்க. நீங்க தவறு செய்யற நபர்களை உங்க பேச்சு மூலமாவே திருத்தி காட்டிடுவீங்க. மற்றவங்களோட வேலை செய்யறது காட்டிலுமே சொந்த தொழில் செய்யணும்னு நினைப்பீங்க. அதாவது மற்றவங்க கிட்ட வேலை செய்யறதை விட நீங்களா ஒரு சுயமா ஒரு தொழில் செய்யணும்னு தான் ஆசைப்படுவீங்க. பணம் குறைவா இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யணும்னு தான் நினைப்பீங்க. தொழிலாளியா இருக்க விரும்ப மாட்டீங்க. நீங்க எப்பயுமே ஒரு உற்சாகமா தான் பேசுவீங்க. உங்க பேச்சுக்கு பலரோட வாழ்க்கை வந்து ஒரு திருப்பம் ஏற்படும். அதாவது உங்களுடைய பேச்சு மூலமா வாழ்க்கையில பல பேருக்கு பல திருப்பு முனைகளை ஏற்படுத்திருப்பீங்க. உங்க பேச்சு அவங்களுக்கு ஒரு உதாரணமா இருந்திருக்கும்.
திருமணத்துக்கு பின்னாடி உங்க வாழ்க்கையில அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வாழ்க்கை தொடக்கம் வந்து சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சில பேருக்கு இருக்கும். போராட்டம் குறைவு இருக்காது. குடும்பத்துல ஒரு சிலருக்கு பற்று இல்லாம இருக்கும். என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு சிலருக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைக்கு பின்னாடி வாழ்வுங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களுடைய சொத்து பெருமை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை குழந்தைகள் வந்து செய்வாங்க. பொருளாதார தட்டுப்பாடுங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்காது. அதே மாதிரி இந்த மருந்து பொருள் தயாரிக்கிறது, கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக் டப்பா மூலமாக செய்யறது, பொருள் வரவு, இதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல நடக்கும். காப்பி கொட்டை, வெங்காயம், சுக்கு இந்த மாதிரி வியாபாரம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலன் கிடைக்கும். அதே மாதிரி தனவரவுங்கிறது போதுங்கிற அளவுக்கு இருக்கும். ஓய்வு நேரத்துல கூட எதையாவது செஞ்சு பணம் ஈட்டணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கும். அந்த மாதிரி தான் செயல்படுவீங்க. பேச்சாற்றல் மூலமா பண வரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கடன் இன்றி வாழ்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தி அடையக்கூடியவங்க யாருன்னு கேட்டா நீங்க தான். சொந்த வீடு, மன வாகனம் அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு, சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு காப்பாற்றிட்டு வாய்ப்பு, இது எல்லாமே உங்க வாழ்க்கையில இருக்குது. உங்களுக்கு தகுந்த துணை மட்டும் அமைஞ்சிட்டா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால நிச்சயம் வெற்றி பெற முடியும். பழைய புத்தகம் வாங்கி சேமிக்கிற பழக்கம் உங்ககிட்ட இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்களோட வார்த்தைக்கும் மனைவி வார்த்தைக்கும் கட்டுப்படுவீங்க. மனைவி மூலமா ஆதாயம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்குது. எந்த ஒரு செயலுமே வெளியே காட்டிக்க மாட்டீங்க. உங்ககிட்ட ரகசியங்கிறது வெளியே இருந்து கண்டுபிடிக்க முடியாது. மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ரகசியம் வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி உங்க மனசுல இருக்கிறத மத்தவங்களால கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு கனவுல, அதாவது முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயம் கனவு மூலமா தெரிந்து கொள்ளக்கூடிய சக்திங்கிறது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அது வெளியே காட்டிக்க மாட்டீங்க. அதே மாதிரி நீங்க எழுத்தாற்றல் உண்டுனாலுமே அதுல ஆர்வம் காட்ட மாட்டீங்க. ஓவியம் மூலமா உங்களுடைய படைப்புகளை வெளிப்படுத்தணுங்கிற எண்ணம் உங்களுக்கு பல பேருக்கு இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட பழகும் நண்பர்கள் கூட உங்களுடைய செயல்பாட்டை தெரிந்து கொள்ள முடியாது. உங்க நண்பரா இருந்தாலுமே உங்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி உங்களுடைய எழுத்துங்கிறது இயல்பா இல்லாம கொஞ்சம் கோணலா தான் இருக்கும். உங்கள கூட பிறந்தவங்க 5 நபர்களுக்கு மேல் இல்லைன்னா சகோதரர்களா இருக்க வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புங்கிறது ஒரே ஒரு பெண் பிறக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இன்னல்கள், தடைகள் இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி போக நாட்டம் அதிகம் இருந்தாலுமே சந்தர்ப்பம் அமைய வாய்ப்பு குறைவு. கல்வியில ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் மாதிரி துறைகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு சுலபம். இயற்கையாகவே வாகன யோகங்கிறது உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வீடு பிரபலம், அதாவது பிறந்த இடங்கிறது சிறப்புமிக்க இடமா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோவில் இருக்கிற இடத்துல உங்க வீடு இருந்துட்டா நல்லது. அதே மாதிரி உறவினர்கள் இடம் நட்பு அவ்வளவா வச்சுக்கொள்ளவே முடியாது. உங்களுடைய சேமிப்பு வச்சு இருக்கக்கூடிய சொத்து தாய் தந்தை பராமரிக்கக்கூடிய பாக்கியங்கிறது ஏற்படும். தந்தை தாய் வசித்த வீட்டுல அவங்கள வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கும். தெய்வ வழிபாடு அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி தாய் தெய்வ வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். மிக உயர்ந்த இடத்துல பிறந்த நபர்களா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய நட்பா இருப்பாங்க. உங்க தொழில் பேரும் புகழும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் பேரும் புகழும் கூட வாழ்வாங்க.
மூத்த குழந்தை பெண்ணா பிறந்தா உங்களுக்கு யோகமா இருக்கும். பிறக்கக்கூடிய குழந்தை பெண்ணா தொழில் மேன்மை விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும், 3 குழந்தை பாக்கிங்கிறது உங்க வாழ்க்கையில பல பேருக்கு இருக்கும். குழந்தைகள் வளர வளர உங்களுடைய செல்வாக்கு பெருகும். பெண் குழந்தைகள் கூட ஆண் குழந்தைகளும் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தக்கூடிய விதத்தில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள பல பேருக்கு காதலுங்கிறது நிறைவேறாத ஒன்னா ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பெரும்பாலும் உங்க கூட பழகுறவங்க நட்பு விஷயத்துல உங்ககிட்ட நல்லா பழகினாலுமே முன் விரோதத்தோட தான் ஒரு சில பேர் இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில இந்த வாதம், முடக்கம், முழங்கால் கீழ் வேதனை, தலையிலிருந்து பாதம் வரைக்குமே நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இது எல்லாமே உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படும். கூடவே வயிறு சம்பந்தமான நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை அடிக்கடி மாட்டிக்கொள்வீங்க. அதே மாதிரி உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்க வாழ்க்கையில கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த தடி, இரும்பு, துப்பாக்கி மாதிரி ஆயுதம் வச்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. மனைவியை விட தாய் மீது அதிக அளவு பாசம் இருக்கும், மரியாதை இருக்கும். இதனால மனைவியிடம் அடிக்கடி சண்டை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமையும். பொன்பொருள் சேர்க்கைங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். நீண்ட தூரம் சென்று வேலை பார்க்கறப்ப ஒரு விரக்தி ஏற்படக்கூடிய நிலைமை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தந்தை மூலமா உங்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நேர்மையா உயர்ந்த பதவி, ஆசிரியர் மாதிரி வேலை பார்க்கறது உங்களுக்கு பிடிக்கும். வங்கி கணக்குல சேமிப்பு வைத்துக் கொள்றது உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி தாய் வழி சொத்துங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே உங்க வாழ்க்கையில குலதெய்வ வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கைக்கு முக்கியத்துவமா சொல்லப்படுது. மேலுமே இந்த கன்னிராசிக்காரங்க உங்களுடைய தோற்றம் பார்க்கறப்ப கைகளில் இருக்கக்கூடிய விரல் ஒரு சிலருக்கு குட்டையா இருக்கும். கையில் இருக்கக்கூடிய ரேகை மற்றவங்களை விட அதிகமா இருக்கும். உங்களுடைய முதுகுல, கழுத்துல, தோள்பட்டையில மச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க பண விஷயத்துல சிக்கனமா தான் இருப்பீங்க. பணத்தோட மகத்துவத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. பணத்தை பாதுகாப்பா வச்சிருக்கணும்னு நினைப்பீங்க. மனை வாங்குற விஷயத்துல பணம் செலவழிச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நினைச்சதை கிடைக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. எல்லா பொருட்களையும் தானே இஷ்டப்பட்டு வாங்கணும்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி வேலைன்னு பார்க்குறப்ப நீங்க எந்த துறையில இருந்தாலுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க ஜாதகத்தை பார்த்தே உங்களுக்கு எந்த தொழில் செய்வீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ராசியில பிறக்கக்கூடியவங்க ஆசிரியரா, செய்தியாளரா நல்லா பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணத்தோட அருமை முக்கியத்துவம் தெரிஞ்சவங்களா இருக்கிறதால, சிக்கனமாகவும் இருக்கிறதால உங்ககிட்ட பணங்கிறது எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிப்புல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. எப்பயுமே விழிப்புணர்வோடையும் கவனிப்பாக இருக்கிறதால எழுத்தாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு இருக்கு. கன்னிராசி இருக்கக்கூடியவங்க உதவி செய்ய குணம் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். வழக்கறிஞரா, மருத்துவரா, செய்தி வாசிக்காளரா இருந்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கஷ்ட நேரத்துல உதவி சேர்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நூலக பணி இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நன்மை நடைபெறும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்க்குறப்ப உங்களுக்கு பிரச்சனையே நேரம் தவறி சாப்பிட்றதான். இந்த வயிறு சம்பந்தமான நோய்களால் அடிக்கடி அவதிப்படுவீங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு பித்தம், இருமல், தும்மல், தோல்வியாதி, காது வலி, தொண்டை வலி, வாயு, அம்மை, மூட்டு வலி, முதுகு வலி, இந்த படர்தாமரை இப்படி எல்லாம் அவதிப்படுவீங்க.
இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு முடி கருப்பா இருக்கும். ஒரு சிலருக்கு முடி அழகா இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு ஏற்படக்கூடிய தலைவலியால கண் பார்வை குறையக்கூடிய வாய்ப்பு அடிக்கடி ஏற்படும். அதிகமா யோசிக்கிறதால மூளை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். ஞாபக சக்தி, ஆஸ்துமா, இந்த ரத்த கசிவு, வயிற்று வலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருந்துக்கிட்டீங்கன்னா உங்க உடல் நலங்கிறது நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி உடல் பயிற்சி, நடப்பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உடல் நலம் நல்லா இருக்கும். உடல் நலத்தை நல்லா கவனிக்கிறது முக்கியம். அதே மாதிரி இந்த பழச்சாறு, காய்கறிகளை கண்டிப்பா நீங்க தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. புகைப்பிடிக்கிறது, மாமிசம் இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. மோர், தயிர் உடல் வளர்ச்சிக்கு நல்லது. அதே மாதிரி வைட்டமின் டி, கால்சியம் இருக்கக்கூடிய பொருட்களை உணவுல சேர்த்துட்டு வர்றது நல்லது. எப்போதுமே மனசை சந்தோஷமாகவும் விவேகமாகவும் வச்சுட்டீங்கன்னா உங்க உடல் நல்லா இருக்கும். மேலும் நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வழிபட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.